வாங்க வாங்க.
Sorry sir sir.
கற்பா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
இல்லலாமா? எங்க உங்க ஒய்ஃப்?
உள்ள போயிடு, உள்ள போயிடு, உள்ள போயிடு.
தள்ளி விட்டு, தள்ளி விட்டு, உள்ள போயிடு.
அப்படியே பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, கொஞ்சம்.
கை எதிரில் விட, கை
படிவம் படிவங்க.
Sir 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 Ravikumar sir, Ravikumar.
எந்த நெருக்கடியான சூழலிலும் எந்த நெருக்கடியான சூழலிலும்
கொஞ்சம் அகலமா நில்லுங்க, நான் ஃப்ரீயா இருக்கணும். அப்புறம் வா, நான் ஃப்ரீயா தள்ளி வேணும்.
சைடு சைடு ஓகே. ஆ, அப்படியே வந்துருங்க.
ஹலோ ரவி, அண்ணே ஃபார்ம் எல்லாம் எடுத்து வந்தீங்க.
தம்பி, எங்க இருக்கு ரவி?
நல்லா இருந்தா கவர் ஆகும். பின்னாடி நல்லா அப்படியே பின்னாடி வாங்க. சூப்பராக போயிட்டாங்க.
பாகம் என்ன சொல்லுவா? தம்பி, நூற்றி ஒன்று.
நூத்தி ஒன்று நூத்தி ஒன்று
வாக்குச்சாவடி என்ன?
நூத்தி ஒன்று.
தொலைபேசி எண் என்ன?
இப்படி கீழே இருக்கு, கீழே இருக்கு, கீழே இருக்கு.
ஓடிபி நம்பர் யார் வச்சிருக்காங்க?
ஓடிபி யாருன்னா
Six three eight double five seven one four. பேர் வந்து Sivaranjan. Six three eight double five seven one four three zero.
Bhaskar அப்படியே போய்ட்டு பாஸ்கர்.
நான் மறிக்காத கீழே உட்காந்துண்ணா, இல்லை கீழே உட்காந்து, கீழே உட்காந்துண்ணா, உட்காந்துங்க.
வயசாயிடுச்சு.
சும்மா தெரியாம மறைச்சிங்க, பின்னாடி வரலாம்.
ஓட்டர் ஐடிமா எங்க இருக்கு ஓட்டர் ஐடி?
உங்களுக்கு எங்கே ஓட்டு தானே?
உமாபதி கொஞ்சம் ஓரமா வந்து கொடி புடியே,
நீங்கள் முன்கூட்டியே வந்து
ஆ சரி.
எல்லாரையும் மறைச்சிடுறிய.
அடுத்த வீட்டு போட்டோ அடுத்த அவங்க போட்டு சொல்லிட்டு எல்லாம் அது ஓட்டர் ஐடி எடுத்து மூணு பேர் ஓட்டர் ஐடி முதல்ல நீங்களே சரியில்லையே, ஃபார்ம் இருந்தாலும் சரியாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
ஃபார்ம் வரணும்.
ஆமாம் வந்து ரவி கையில் இருக்காங்க.
பக்கத்து கூட நம்ம ரெடி பண்ணுறேன்.
ஆமாம், அப்படியே வச்சுக்கலாமா?
இந்த இந்த வச்சு அப்படியே sir Ravi sir, Ravi sir.
வீடு ரெடி பண்ணுங்க.
போகணும். இப்போ இந்த பக்கம் வராதீங்கப்பா.
Six nought two nought four six nought six nought one two nought four.
One யார் சொல்லுவா?
ஒன்று யார்?
ஒன்று எங்கே போச்சு? Six nought six nought two nought four.
நீ தான் வாங்கினே சுறுசுறுப்பா
சொல்லு சொல்லு, நம்பர் வாங்கி சொல்லு இவனை. சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
Y
S S
double S double S S S one three zero one three zero
three six six eight.
Phone number.
இல்லை, நகரம் நகரம் கொஞ்சம்.
சார்.
வேணா கொஞ்சம் உள்ளே போங்கண்ணா.
Ravi sir, Ravi sir, Ravi sir.
சீக்கிரம்.
யாரு சார்? சரி.
கை விடாத, ஜாக்கே கை விடாத.
பின்னாடி.
சார், இப்படி பாருங்க.
வெல்லட்டும் வெல்லட்டும், ஓரணியில் தமிழ்நாடு வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழ்நாட்டின் மொழியை காக்க, மண்ணை காக்க, மொழியை காக்க.
உட்கார். எங்க பாம்புங்க, அந்த பாம்பு கூட.
தமிழண்ணா, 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 மறைக்காத. எல்லாம் அப்படியே வந்துடுறாங்க.
நான் அப்படி வந்து நான் பின்னாடி வாங்கண்ணா, பின்னாடி வாங்கண்ணா, பின்னாடி வாங்கண்ணா.
நீங்க
நான் பின்னாடி வாங்க, நல்லா பின்னாடி வாங்கண்ணா. கேப் விடுங்கண்ணா, நல்லா வாங்கண்ணா.
பை பை பை. எல்லாம் உட்காந்து உட்காந்து போயிடுங்க. அதுதான் அவர் முதலே சொன்னார் போக சொல்லி.
என்ன என்ன எங்க
பாப்பா.
I T company.
வேற கொஞ்சம் கிட்ட போய் நில்லுங்க.
உங்க அப்பா பேரு
ஆ இவர் சொல்லி அவர் கிட்ட போக சொல்லுங்க. ஆ நான் கிட்ட போக சொல்லுங்க, அவர் பின்னாடி போக சொல்லுங்க.
அமிதா.
மேலே மேலே யார் சொல்லுங்க.
மேலே
இல்லைண்ணா இல்லைண்ணா.
வயசு
அவர் தள்ள சொல்லி யாருன்னா பின்னாடி தள்ள சொல்லுங்க அவங்கள. கிட்ட போங்க, கிட்ட போங்க.
எங்க ஒர்க் பண்றீங்க? ஐடி
எங்கே சார் போனீங்க இவ்வளோ நேரம்?
ஐடி ஒர்க்கர்.
ஒருத்தர்
Number number nine
ready வச்சுக்கிறியா? அவங்க
Puliyanthoppu
Thiruvaiyappadi.
இரநூத்தி நாலா?
Six nought one two nought ஃபோர்ண்ணா six nought one two nought four.
அறுநூத்தி ஒன்று இரநூத்தி நாலு sir.
நான் மட்டும் நான் தப்பாக தமிழில் சொன்னேன், இரநூத்தி நாலாங்க. நீங்கள் இங்கிலீஷில் சொல்லுங்க. இல்லை, பிரிட்டிஷ்காரன் தான். இதுக்கு முன்னாடி உறுப்பினராக இல்லை
இல்லை, உறுப்பினர்
இருக்க கார்டு
இல்லை, எல்லாரும் உறுப்பினர்.
அப்படியே வெரி குட் வெரி குட். இது இது நம்பர் அட்டை அட்டை வாங்க சொல்லு, நம்பர் சொல்லு.
நம்பர் சொல்லு. Y double S.
Hello, Nassar பேசுகிறேன். இப்போ ஜீரோ பாயிண்ட் யாருமே இல்லை, உங்களுக்கு தான் இருக்குது. அது என்னப்பா என்ன கரெக்ட் பண்ணாங்க? அது ஒன்று தான், ஒன்று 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 தான் பெரிய, அது கண்ணுக்கு தெரியும். நீ என்னதான் வெள்ளை சட்டை போட்டிருந்தா வெள்ளை சட்டில் ஒரே ஒரு சின்ன கருப்பு கருப்பு கலரில் ஏதோ சிவப்பு கலரில் இல்லை மஞ்சள் கலரில் பச்சை கலர் அதுதான் தெரியுமே தவிர வெள்ளை மொத்தம் தெரியாது. அந்த ஒன்று அந்த ஒரு டார்கெட்டு முதல்ல முப்பது பர்சன்ட் தான். இப்போ அவங்களே வெளியே வரதுல நாற்பது பர்சன்ட், நாற்பது பர்சன்ட் இப்போ ஐம்பது பர்சன்ட் ஆகும் போல. எல்லாம் விரும்பி வர அவங்களே வந்து சேர்றாங்க. மக்களை மக்களே தலைவர் இந்த ஆட்சிக்கு நம்ம ஆதரவு தரணும், இந்த ஆட்சியினுடைய நம்ம ஒரு குடையில் கீழே இருக்குன்னு சொல்லி எல்லா மக்களும் விரும்புகிறாங்க. முப்பதுன்றது நாற்பது ஆச்சு, நாற்பதுன்றது ஐம்பதாயிரம் போடுது, அவங்களே வெளியே வந்துருவாங்க போடுது. இப்போ அந்த இது ஜீரோவில் இருக்கிறது எடுமா, டக்குன்னு எடுத்து இன்னைக்கு ரெண்டு நாள் ஒன்று இன்னைக்கு நாள் முடிச்சிருங்க.
லாஸ்ட்டாக வந்து சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
யாரு
Nine six two zero.
யாரு அப்பா ஏப்பா என்னப்பா இது இவ்வளோ கம்மியாக இருக்கு, வந்து சேர்க்க வேணாப்பா. அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் சேர தப்பு இல்லைப்பா, எல்லாம் சேர்த்துட்டாங்க. தமிழ்நாடு மக்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க சேர்றதுக்கு. இதில் ஒரு தமிழ்நாடுல மக்கள் சேர்றதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. அப்படி ஆர்வமாக இருக்கட்டும், நீங்கள் நம்ம அதை விட ஆர்வமாக இருக்கணுமா இல்லையா? ஒரு ஒரு பாயிண்ட் நீங்கள் சேர்க்க மாட்டேன். உனக்கு இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு ரோல் பண்ணி சேர்த்துருங்க. அதை எப்படியும் நாற்பது முப்பது தலைவர் எல்லாம் வழி வழி சேர்றதுல நாற்பதாக சொல்கிறார் தலைவர். அது பாருமா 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 பாரு. ஆ நான் நானும் மாவட்ட செயலர் நாளைக்கு வரோம்.
Sticker.
தமிழ்நாடா தமிழ்நாடு.
நாளைக்கு நாளைக்கு சாயங்காலம் நாங்கள் நாங்கள் வந்து உறுப்பினர் சேர்க்கறதுக்கு வரோம். நானும் மாவட்ட செயலர் நாளைக்கு வரோம்.
ஸ்டிக்கரே இல்லைம்மா இது.
நாளைக்கு காலைல அதுக்குள்ளே நம்ம சாயங்காலத்துக்குள்ளே நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணுங்க.
வாங்கடா வாங்கடா, பிரிக்காத பிரிக்காதப்பா.
நாளைக்கு காலையில் ரெடி பண்ணு, முடிஞ்சிடும் நைட்டே ரெடி பண்ணு. நாளைக்கு நான் கா நாளைக்கு காலையில் ரெடி பண்ண, நாளைக்கு சாயங்காலம் நாங்கள் வரோம் ரெண்டு பேரும். உங்களுக்கு வாங்க, வாமா வாமா வா இல்லைங்க.
எடுக்க போறீங்களா வீடியோ?
இல்லை இல்லை.
ஒரு ரூபா அஞ்சு ஆயிரம் ரூபா மாதம் மாதம் கிடைக்குதாம்மா? கிடைக்குதுங்களா?
ஐயோ, என்ன பண்றீங்க?
இலவசமாக பஸ்ஸில் நம்ம போகிறோம்ல, இதே பயணத்தில் நான் ரெகுலராக பண்ணுறோம்ல. ஆட்சி நல்ல ஆட்சி, மீண்டும் நீங்கள் ஆதரவு தரணும். அதான் முதலமைச்சர் விரும்புகிறாங்க.
சார் இன்னொன்று சார்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஓர் அணியில் தமிழ்நாடாய், கழக தலைவர் தலைமையிலே, மண்ணை காக்க மானம் காக்க,
ஓர் அணியில் தமிழ்நாடாய், கழக தலைவர் தலைமையிலே, மண்ணை காக்க மானம் காக்க,
மொழியை காக்க ஒன்றுபடுவோம், வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும்
மொழியை காக்க ஒன்றுபடுவோம். வெல்லட்டும் வெல்லட்டும்
கீழே கீழே
வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
ஃபேஸ் மறைக்காதீங்க.
திமுக கழகம் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும் ஓர் அணியில் தமிழ்நாடு.
திமுக கழகம் வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும்.
நீங்க என்ன பண்ணுங்க, கலெக்டர் எத்தனை பேர், எத்தனை குடும்பம் இருக்கு?
நீங்க கொடுங்க கொடுங்க.
எத்தனை குடும்பம் இருக்கு?
மொத்தம் இங்கே நாற்பது குடும்பம் இருக்கு.
நாற்பது குடும்பம். நாற்பது குடும்பத்துக்கு இதில் நீங்கள் சேர்த்து இப்போ எழுதிட்டு
நான் விஓ நான் எழுதிடுறேன்.
சரிங்க
வாட்டர் இந்த இந்த வார்டு யார் நகர் சார்
நகர செயலர்
எங்கப்பா நகர் சொல்கிறேன்.
பக்கத்தில்
கேம்ப்ல விடுங்க, நம்ம எழுத சொல்லுங்க முதல்ல எழுதி
இதில் ஃபுல்லப் பண்ணிங்களா இல்லையா? இதில் ஃபில்லப் பண்ணிங்களா இல்லையா? அதெல்லாம் பண்ணல.
பண்ணிடுங்க.
பிரவீன்
இது பண்ணிட்டோம். நீங்க இதை பட்டாங்க நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்.
இப்போ நீங்கள் பட்டா நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் இதை ரெடி பண்ணி மார்க் கலெக்டர் அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். எனக்கு
இதே நோட்டு
ரொம்ப அன்ஃபிட்டாக இருக்கிறாங்க. எங்கள் ஒன்றிய நகரத்தெல்லாம் இருந்தால் அவ்வளோ எல்லாம் ஒரே ஆகிட்டு இருக்கணும்.
எல்லாருடைய மனு வாங்கி இதில் அட்டாச் பண்ணிடுங்க தம்பி. எல்லாருடைய மனு வாங்கி நாற்பது பேருக்கு இதில் அட்டாச் பண்ணிடுங்க.
இப்போ நாற்பது பேர் நீங்கள் இது பண்ணுங்க, ரெடி பண்ணி வச்சுக்க வச்சு யாரும் பிஆர் வந்து
இருக்காரு.
என்ன பண்ணுறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கண்டிப்பாக இது ஒன்று விடு அதிகபட்சமான ஒன்று
இதெல்லாம் கூட
மறைக்காதீங்க, நான் வச்சுக்கோங்க.
தனித்தனி ஃபார்ம் நாளைக்கு யாரோ ஒரு போட்டி போட்டு ஃபார்ம் வாங்கி போட்டு போட்டு
நான் போட்டேன் போட்டேன் விஓ போட்டேன். நாளைக்கு காலையில் வர சொல்கிறேன்.
அப்படியா? ரிஜிஸ்டர் பத்திரப்பதிவு
பத்திரப்பதிவில் கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருந்துச்சு, சாதாரண இதில் இருக்கிறாங்க.
பொன்னேரி பொன்னேரியில்
நான் பேசிட்டு
இதே அட்ரஸ் தானம்மா?
ஆமாம்,
இதுக்கு முன்னாடி உறுப்பினராக இல்லை?
இல்ல இல்ல.
Y S S one zero
ம் ம்
two double eight five one eight five one
two double eight number
Nine five
nine five
nine seven six eight three five five seven.
ஏம்மா இன்னும் கொஞ்சம் போட்டு கொடுத்தா ரெண்டு பிடிக்க
One double ஒன்று hello one double three ஒன்றுமா
நீங்கள் ஒர்க் பண்ணுங்க, அப்புறம் வாங்கிக்கிறீங்களா?
சொல்ல நம்பர் சொல்லுங்க.
அட்ரஸ்மா இது அட்ரஸ் ஒன்று ஒன்றா இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி உறுப்பினர் இல்லை. உட்காரு உட்காரு உட்காரு. சொல்லுங்க, நம்ம ஹஸ்பண்ட் பேர் சொல்லுங்க. துர்கா தேவி.
ரெண்டாயிரம்.
இல்லையா?
ராமச்சந்திரன்.
கற்பகம்.
ராமச்சந்திரன்.
அப்படியா? எல்லாம் கேட்குறோம், மொத்தத்துக்கு என்ன ஹவுஸ் ஒய்ஃபா? வயசு என்னம்மா?
எண்பது வயசு.
அதுல
எவ்வளோ ஏஜ்? எவ்வளோ பாரு.
இல்ல, அதுலயே எழுதி இருக்குல்ல, அதுல
ஏஜ் இருக்குமா?
அன்று தேதி என்ன இருக்கும் பாருங்க.
அந்த தேதி இருக்கும் பாருப்பா.
போன் நம்பர் இருக்கா உங்கள்கிட்ட?
டூ தௌசண்ட் சிக்ஸ்லேயே டூ தௌசண்ட் சிக்ஸ்லேயே வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்லேயே
ஃபோன் நம்பர் ஜாயின் பண்ணல.
இப்ப என்ன கால்குலேட்டர்ல
அப்ப எவ்வளவு கால்குலேஷன் பண்ணுப்பா?
நீங்க இருபது வருஷம் இருந்தீங்க, பத்தொன்பது.
செவன்டி த்ரீ தான் வருதா?
அவங்க
ஓய்வு உங்களுக்கு ஆயிரம் ரூபா வருது இல்ல?
எனக்கு வரல, தெரியல, ரிஜெக்ட் ஆயிடுச்சு.
ஏன்
ஏற்கனவே வாங்கிருக்கியா?
நான் கேம்ப்
இப்போ ரிஜெக்ட் ஆனாலும் சரி, இப்போ
அம்மா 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 கொஞ்சம் ஓந்துக்கு
இப்போ சிஎம் சொல்லியிருக்காங்க, முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க, ஸ்டாலின் ஐயா சொல்லியிருக்காங்க, இப்போ நீ மனு பண்ண தருவாங்க. அந்த மாதிரி அப்போ பண்ணது வேறம்மா. இப்போ நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு அடுத்த மாதம் அடுத்த அடுத்த மாதம்
இன்னும் வலிக்குதா கையை?
சார் கொஞ்சம் பின்னால் வாங்க சார்.
நீங்கள் அதுக்குள்ள இப்போ நீங்கப்பா தம்பி வாங்கிக்க.
Excuse me.
வட்ட செயலாளர் யாருங்க? கிளை செயலாளர்
வார்டு வார்டு செயலாளர், வார்டு செயலாளர்.
அந்த பாயா அவர்கிட்ட சொல்லி இங்க ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று நாற்பது பேருக்கு பட்டா.
பாரு பின்னால் சின்னதாக
இப்போ கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா தம்பி. நாற்பது பேருக்கு பட்டா, அது வந்து உங்க வேலை கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறேன் மாடு செயலர்கிட்ட. இந்த நாற்பது பேர் பட்டாவையும் நம்ம ஒரு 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 பர்சன்ட் வாங்கி ஏன்னா இதை நீங்கள் வச்சு நமக்கு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு கூட உன் தலைமையில் வச்சு கொடுத்துடலாம்.
நான் இது நம்ம இங்கே ஒரு ஃபங்க்ஷன் வச்சு கொடுத்தேன்.
நீ ரெடி பண்ணு. நாற்பது பேர் பட்டா வந்து நியாயமான பிரச்சனை. நாற்பது வருஷம் இங்கே இருக்கிறாங்க. அவங்க நம்ம சேர்த்து அதை நம்ம பண்ணி ஒரு நம்ம மகளிர் அணி மாதிரி
அண்ணா வந்ததுக்கு
எல்லாம் உங்கள் வீட்டை அந்த முடிச்சு இப்போ தான் வந்து இங்கே
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சொல்லி கொடுத்தாரு.
வா வா இரு, வா வா வா.
வேணாம் வேணாம் வேணாம், பின்னாடி வேணாம்.
கொஞ்சம்
வயசை மொத்தமே போட்டு இன்ன வரைக்கும்.
நீ உட்காரு, நீ உட்காந்து வாங்க.
நான் கொஞ்சம் மறைக்காத.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, கழக தலைவர் வாழ்கவே.
போட்டோ போஸ்ட் கொடுத்துரு. நான் இங்க பாருங்க.
வெல்லட்டும் வெல்லட்டும் ஓர் அணியில் தமிழ்நாடு, வெல்லட்டும் வெல்லட்டும்.